எனக்கு மட்டும் ஏன் இப்படி நடக்கிறது என்று யோசிக்காமல் இருக்க இவற்றை கவனியுங்கள். மற்றவர்கள் நம்மைப் பற்றி என்ன நினைக்கிறார்களோ அவையெல்லாம் நாமல்ல. நம்மைப் பற்றி நாம் என்ன நினைக்கிறோமோ அதுதான் நாம். நம்மைக் குறித்து நாம் நல்லவைகளாக எண்ணும் போது நம்முடைய செயலும் நல்லவைகளாக அமையும். காரணம் சொல்லும் மனிதர்கள் என்றும் அதே நிலையில்தான் பயணிப்பார்கள். செய்ய வேண்டும் என்று முடிவெடுத்து செயலை தொடங்குபவர்களே முன்னோக்கி செல்வார்கள். ஏதோ ஒன்றை செய்ய வேண்டும் என்று நினைக்கும் போது அதை செய்து விடுங்கள். காலதாமதம் அந்த செயலை செய்ய விடாமல் தடுக்கும் ஒரு ஆயுதம். அதிகமாக ஒருவரை நாடி சென்று கொண்டே இருக்காதீர்கள். உங்களின் நேரம் முழுவதையும் அவர்களுக்காகவே செலவிடாதீர்கள். பொருள்களையும் பணத்தையும் தாண்டி நேரம்தான் விலைமதிப்பில்லாதது. நாமளிக்கும் நேரத்தின் மதிப்பை புரிந்து கொள்ளாதவர்கள் நம்மை புரிந்து கொள்ள வாய்ப்பு கிடையாது. அதை புரிந்து கொள்ளாத நபர்களால் நம் சுயமரியாதையை இழக்க நேரிடும். எல்லா நாட்களும் சிறப்பாக அமைந்து விடாது. அதுபோல எல்லா நாட்களும் மோசமானதாகவும் இருக்காது. எந்த நாளையும் நாம் நினைத்தால்தான் சிறப்பாக மாற்றியமைக்க முடியும். நாம் அனைவரும் மிக அதிகமான திறமை, ஆற்றல் பெற்றிருக்கிறோம். ஆனால் மிகுதியானவர்கள் அவற்றை முழுமையாக பயன்படுத்துவதில்லை. அதற்கு காரணம் நம்மால் இவ்வளவுதான் முடியும் என்று நாம் ஒரு எல்லையை வரையறுத்துக் கொள்கிறோம். நம்மால் இவ்வளவுதான் முடியும் என்று நினைப்பது எல்லை கிடையாது. அது நம்முடைய வெறும் கற்பனை மட்டுமே. எனவே கற்பனையை விடுத்து காட்சியை உருவாக்குங்கள். அதிகமான வெற்றிகளை கண்டவர்களை விட அதிகமான தோல்விகளை கண்டவர்கள் தான் எதைக் கண்டும் பயம் கொள்ள மாட்டார்கள். தோல்வியை தழுவாத வெற்றி இதுவரையில் யாருக்கும் சாத்தியப்படவில்லை. நாம் தவறு செய்துதான் எல்லா அனுபவங்களையும் பெற வேண்டும் என்பதில்லை. மற்றவர்களின் அனுபவங்களையும் அவர்கள் செய்த தவறின் விளைவுகளையும் கொண்டு நம்முடைய வாழ்வில் எதை செய்யலாம், எதை செய்யக்கூடாது என்பதை அறிந்து கொள்ளலாம்.
செல்வத்தை இழந்தவன் எதையும் இழந்தவனாக மாட்டான். ஆனால் ஒழுக்கத்தை இழந்தவன் எல்லாவற்றையும் இழந்தவனாவான். அதிக ஆத்திரம் கொள்பவர்களால் எதையும் சாதிக்க இயலாது. மனிதன் வாழ்க்கையில் எந்த ஒரு அவமானம் ஏற்பட்டாலும் அதை பெரிதுபடுத்தாமல் தாங்கிக் கொள்ள வேண்டும். எல்லாவற்றையும் தாங்கிக் கொள்ளும் சகிப்புத்தன்மையும் பொறுமை குணமும் நம்மிடம் இருக்க வேண்டும். வாழ்க்கையில் எந்த ஒரு பிரச்சனையை கண்டும் நாம் பதற்றப்படக்கூடாது. இது போன்று நம்மை நாம் பக்குவப்படுத்தி கொள்ள வேண்டும். இது போன்றவர்களால் தான் வாழ்க்கையில் முழு வெற்றி காண முடியும். பெரிய சாதனைகளை எல்லாம் படைக்க இயலும். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் செய்யவும். இது போன்ற வீடியோக்களை காண சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.